British கொலம்பியாவிலே போலீசார் மற்றும் பிரிட்டிஷ் கொலம்பியா பங்குச்சந்தை ஆணையம் BC securities commission இணைந்து நெட்காயின்ஸ், நெடாக்ஸ் மற்றும் கோயின்பேஸ் போன்ற கிரிப்டோ வணிக தளங்களின் துணையுடன் ஒரு மிகப்பெரிய மோசடி நடவடிக்கை ஒன்றை கண்டறிந்திருக்கின்றார்கள். கடந்த மார்ச் மாதத்திலே ஆபரேஷன் அவலாஞ்சி என்ற பெயரில் அழைக்கப்பட்ட இந்த ஒரு நடவடிக்கையை ஏற்பாடு செய்து இதனூடாக பெருமளவிலே ஒரு ஒடிட் செய்யப்பட்டிருக்கின்றது. இந்த அடிப்படையிலே பல கனேடிய கிரிப்டோ சேமிப்பாளர்களுடைய சேமிப்புகள் திருடப்பட்டிருப்பது கண்டறியப்பட்டிருக்கின்றது. பிசிங் அட்டாக்ஸ் மூலமாக, அதாவது உண்மையாகவே தோற்றமளிக்கின்ற போலியான வலைத்தளங்களை உருவாக்கி அதனூடாக தனிநபர் தரவுகளை திருடி அவர்களுடைய கிரிப்டோ வாலெட்களில் இருக்கின்ற பணத்தை அவர்களுக்கு தெரியாமலே வலித்து துடைத்து எடுக்கின்ற ஒரு செயற்பாட்டிலே ஒரு மோசடி டீம் ஒன்று ஈடுபட்டிருக்கின்றது. அந்த டீமை இதுவரை அடையாளம் காணவில்லை என்றாலும் கூட பாதிக்கப்பட்டவர்களை அடையாளம் கண்டு, அதாவது பல பாதிக்கப்பட்டவர்கள் தாங்கள் பாதிக்கப்பட்டிருக்கின்றோம் என்பதை தெரியாமல் இருந்திருக்கின்றார்கள். அந்த அடிப்படையிலே அவர்களை கண்டறிந்து அவர்களுடைய $4 மில்லியன் அதிகமான சொத்துக்கள் திருடப்பட்டிருப்பதை தற்போது அறிவுறுத்தி இருக்கின்றார்கள். மேலும் மேலதிகமான பண இழப்புகள் அவர்களுக்கு ஏற்படாமல் இந்த டீம் காப்பாற்றி இருக்கின்றது. இதுவரை 89 பேர் இதிலே சிக்கியிருக்கின்றார்கள் என்று அந்த டீமினுடைய இயக்குநரான லோரி சேம்பர்ஸ் தெரிவித்திருக்கின்றார். மேலும் இந்த கிரிப்டோ மோசடியினை நூல் பிடித்து அதனூடாக மோசடியாளர்களை கண்டறிவது என்பது சாத்தியமே இல்லாத ஒரு விடயம் என்பது இந்த இடத்திலே குறிப்பிடத்தக்கது. கனடிய செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள நேயர்கள் சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் செய்திருங்க. அதே போல கனடிய செய்திகளுக்கான நம்முடைய தனிப்பட்ட வாட்ஸ்அப் குழுவிலே இணைய விரும்புபவர்கள் இணைந்து கொள்ளுங்கள். இணைவதற்கான இணைப்பானது கீழே டிஸ்கிரிப்ஷனிலும் முதலாவது கருத்துரையிலும் கொடுக்கப்பட்டிருக்கின்றது.